தானா தந்தானா.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கந்தர்வன் அவர்களுடைய சிறுகதையின் பெயரும் கந்தர்வன் தான். வெயில் வந்து ரொம்ப குரூரமாக அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வந்து தனிய தொடங்குற நேரம் பேசஞ்சர் ரயிலோட கூவல் ரொம்ப தூரத்திலிருந்து கேட்குது. வல்லநேந்தல் அப்படிங்கிற இடத்த தாண்டினதையுமே இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் ஒலி எழுப்புவாங்க. திண்ணைக்கு ஓடி வந்து தூணை பிடிச்சிக்கிட்டு இந்திரா திரும்பி பார்க்குறா. தூரத்தில் ரயில் வர்றது மங்களா தெரியுது. உள்ள இருந்த அம்மா ஒரு பொட்டு தண்ணி இல்லை அப்படின்னு அந்த ரயிலோட ஊதல் கேட்டதையுமே அனிச்சையா சொன்னாங்க. ஐயா சென ஆட்டை பிடிச்சிட்டு திண்ணில உக்காந்துருக்காரு. ஐயாவுக்கு எப்பவும் கணக்கு தான். ஆடு குட்டி போட குட்டி பெருத்து குட்டிகள் போட்டு எப்ப குபேரனாக போறேன் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டுட்டே உட்காந்துருப்பாரு. இந்திரா குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு வாரியை தாண்டி ஓடுறா. மேட்டை எட்டும் போது பார்த்தா ஏழு எட்டு பெண்கள் அவங்கள இடுப்புல குடத்தை வச்சுக்கிட்டு வேகமா ஓடி வந்து இந்திராவை முந்த பாக்குறாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட வாலிப பெண்கள் தான். முந்தி போகிற பெண்ணை பின்னாடி வர்ற பெண் ஜடையை பிடிச்சு இழுக்கிறா, கையை பிடிச்சு மடக்கிறா, அடுத்தவ குடங்களை படபடன்னு கையால் அடிக்கிறாங்க. சிரிப்பும் கனைப்புமா ஓடுனாலும் முந்துபுறம் முந்தி ஓடுறவங்கள பார்த்து சும்மா கடுகடுன்னு கோபமா முறைச்சு பார்க்கறாங்க. அடுத்த நொடியில இவங்க மிந்தும் போது சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே மேட்டில் ஏறுற போது ஒருத்தர் ஒருத்தர் கீழே சறுக்கி விடுற செய்யறது இப்படியே பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏ செல்வி, இன்னொரு தடவை என்னை இழுத்து சறுக்கி விட்டீங்கன்னா இழுத்த கையை முறிச்சு போடுவேன் அப்படின்னு ஒரு பொண்ணு கத்துச்சு. சறுக்கி விட்டதுல முழங்கையில ரத்தம் தெரியுது. ரெண்டு மூணு குடங்களை தூக்கிக்கிட்டு மறுபடியும் மேடு ஏறுறாங்க. புயல் நுழையிற மாதிரி ரயில் நிலையத்துக்குள்ள பாஞ்சு வேகமா போறாங்க. வேகமா ஓடி போய் எல்லாரும் இடம் பிடிச்சு உட்கார்றாங்க. இடைவெளி விட் இடைவெளி கூட இல்லாம அங்கும் இங்கும் பெண்கள் ஆளா பறக்குறாங்க. குடங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்க பெண்கள் கிட்ட கெஞ்சறாங்க. சில பூஞ்சையான பெண்கள் இடம் கிடைக்காதனால ஓரத்து நின்று அழறாங்க. சில துடியான பெண்கள் இடம் பிடிச்ச பெண்களை தள்ளி விட்டுட்டு அவங்க உள்ள போக பாக்குறாங்க. அவங்க இவங்கள குடங்களால அடிக்கிறாங்க. இரக்கமே இல்லாம விரட்டுறாங்க. நேத்தோ முந்தானாலோ போன சனிக்கிழமையோ என்ன இது மாதிரி தானே விரட்டுன, அப்ப நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறாங்க. இந்திரா இதுல ரொம்ப கெட்டியான பெண்ணு. எல்லாருக்கும் முன்னாடி ஓடி போய் இடம் பிடிச்சதோட இல்லாம சும்மா பதட்டமே இல்ல அலட்சியமா அவ நிக்கிற அழகை பார்த்தாலே அஞ்சாறு வருஷங்களா அதே இடத்துல நிக்கிற மாதிரி இருந்துச்சு.
இடம் பிடிக்க முடியாத பெண்கள் அந்த சுவரில் ஓரத்தில் சாஞ்சிக்கிட்டு ஏகத்தாளம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் நல்லா வெள்ளை உடைகளோடையும் பச்சை கொடியோடும் வந்தவர் இந்த பெண்களோட சண்டை சச்சரவை பார்த்துக்கிட்டு, ஒரு நாளைக்கு ஸ்குவாடை வர சொல்லி எல்லாரையும் அள்ளிட்டு போய் ஜெயில போடுறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பெண்கள் அப்படியே வக்கனையாக அவரை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்படியே ரயில் சத்தம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்கையில இந்திராவை படார்னு தள்ளிட்டு அந்த இடத்துல டெய்லர் மகள் ராணி வந்து நிற்க பார்க்குறா. இந்திரா கொஞ்சம் தடுமாறிட்டு அப்படியே அழாக்காவளை தூக்கி போட்டு மறுபடியும் அதே இடத்துல வந்து நிற்கிறா. கீழே விழுந்த டெய்லர் மகள் ஆங்காரமா ஓடி வந்து இந்திராவோட தலைமுடியை பிடிக்கிறா. இந்திரா அவளை குடத்துல போட்டு முதுகுல அட்டி அடின்னு அடிக்கிறா. அடிக்கு பயந்து குனிறான்னு நினைச்சு நிமிந்து பார்த்தா முழங்கையில சுரீர்னு வலி. டெய்லரோட மக கையை பிடிச்சி கடிச்சிட்டா, பல்லே பதிந்துருச்சு. அவளை காலால எத்தி விடுறா இந்திரா. ரயில் அப்படியே காட்டு யானை பிளிறிட்டு வர்ற மாதிரி குக்கூ அப்படின்னு ரயில் நிலையத்துக்குள்ள நுழைஞ்சு வருது. பயணிகள் எல்லாம் இறங்குறதுக்கு முன்னாடியே இந்திரா குடத்தை தூக்கிட்டு பெட்டிக்குள்ள ஓடி போறா. எதுக்காக இத்தனை சண்டையும் குழப்பம் வருது அப்படின்னு பார்த்தா ரயில்ல தண்ணி பிடிக்கிறதுக்காகத்தான். அந்த முகம் கழுவுற பேஷின் குழாயை அழுத்தி செம்புல தண்ணீரை புடிச்சு புடிச்சு குடத்துல ஊத்திட்டு இருக்கா. ஊத்துன வேகத்துல மறுபடியும் செம்புல பிடிக்கிறா, குடத்துல ஊத்துறா. ரயில்ல இந்த வசதி இல்லை அந்த வசதி இல்லைன்னு இந்திரா எதை பத்தியும் நினைச்சதே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ரயில் அவ போனதும் கிடையாது. ஆனா அப்படியே திறந்தா தண்ணீர் கொட்டுற மாதிரி ஏன் இதுல ஒரு பைப்பு கூட இல்லை அப்படிங்கிறது தான் அவளோட குறை. உள்ளங்கையை வச்சு அழுத்திட்டு முகம் கழுவுறங்களே சிரமப்பட வேண்டி இருக்குது. இந்த குடம் தண்ணீர் பிடிக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டி இருக்குது அப்படிங்கிறது தான் அவளோட கடை கதை கவலை. கதவை பிடிச்சுக்கிட்டு கழுத்தை வெளியே நீட்டி பார்க்கறா. இன்னும் அந்த கொடியில சிகப்பு விளக்கு தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. கால் செம்புமா அரைச்செம்புமா பிடிச்சு பிடிச்சு குடத்துல ஊத்திக்கிட்டே இருக்கா. இந்த குழாயில தண்ணீர் சனியன்னு விறுவிறுன்னு வராது, இந்த குடமும் பீட சீக்கிரம் நிறைஞ்சு தொலைக்காது அப்படின்னு புலம்பிட்டே தண்ணி பிடிச்சிட்டு இருக்கா. இந்த தண்ணி தான் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் வீட்டுக்கு குடி தண்ணீர். இதுவும் கிடைக்கல அப்படின்னா பிலாப்பட்டி வரைக்கும் நடந்து போகணும் நல்ல தண்ணீர். இந்த ஊரும் அக்கம் பக்கத்து ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா உவடு அரித்து போச்சு. அதாவது ஊருக்குள் இருக்கிற நாலு இடங்கள் இருக்கிற கிணறுகள்லையுமே இருக்கிற தண்ணீர் பார்த்தா கடல்ல இருக்கிற தண்ணீரை விடவே உப்பு ஒரு மடங்கு அதிகமாக இருக்குது. உப்பளமே போடலாங்கிற அளவுக்கு உப்பு தண்ணி தான். எல்லா ஊர்களுமே இப்படித்தான் தீஞ்சு போச்சு. பஸ்ஸுக்கு பஸ்ஸில் போகிற தூரம் கண்ணு கெட்டிய தூரம் வர பார்த்தீங்கன்னா வயற்காடுகளில் பச்சை நிறமே கிடையாது. இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் எதை தின்னு வாழுது அப்படின்னு இந்த வழியாக பயணம் செய்கிறவங்க அதிசயமாக பார்ப்பாங்க.
இளவெடுத்த காத்து பகலுன்னும் இல்லை ராத்திரின்னு இல்லாம பிசாசு மாதிரி அடிக்குது. அந்த காத்தை தடுக்க தாவரங்கள் இல்லை அப்படின்னு பள்ளிக்கூடத்து வாத்தியார் சொல்லுவார். காத்து சும்மா சுத்தி சுத்தி அடிக்கும். வறண்ட காத்து, ரத்தத்தையே உரியிற காத்து அப்படின்னு பாட்டி சொல்லுவா. அப்படியே மணலை அள்ளி தலையில கொண்டு வந்து கொட்டும் அந்த காத்து. எல்லா ஊர்லேயும் பருவ காலத்துல மழை பெய்யும். ஆனா இந்த ஊர்ல புயல் வந்தா மட்டும்தான் இந்த பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் மழை. மழை பெய்யறதில்ல, பேஞ்சிச்சா பேய் மழை. கண்மாயி ஊருன்னு எல்லாம் உடப்பெடுத்து வெள்ளம் போய் மூணாவது நாள் மறுபடியும் தண்ணி இல்லாத பூமியா கிடக்கும். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகைன்னே சொல்லலாம். ஐயா காலத்துல உலகம்மாள் கோயில் கிணறு மட்டும் நல்ல தண்ணீர் கிணறா இருந்துச்சா. ஏத்தம் வச்சு இறைப்பாங்களா. காலையில இருந்து டின்னு கட்டி நாலஞ்சு இளவட்டங்கள் தண்ணி இறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. பெண்களெல்லாம் தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம்னு எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஜனங்கள் இழுப்ப மரத்துக்காயி கண்மாய் கரம்ப அப்படின்னு தலை தேய்ச்சி ஜன்னி வருகிற மாதிரி நல்லா சுகமா அங்கே குளிச்சாங்க. சனிக்கிழமைகள்ல எண்ணெயும் வாசனையுமா சீயக்காயும் மிதக்கும். இந்த தண்ணி அப்படி கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே நாசமாக போச்சு. அங்கே சின்ன சின்ன அடையாளங்களோட அந்த கிணறு பாலடைஞ்சு போய் கிடக்குது. கிணத்துல முள்ளை போட்டு வச்சிருக்கிறாங்க. குடிதண்ணீர் வேணும்னா பெண்கள் குடங்களோட இங்கிருந்து பிலாப்பட்டிக்கு போகணும். வில்லியனூர் ஓடை தாண்டி பொன்னனூர் தாண்டி பிலாப்பட்டி போகணும். வழி நெடுக்க பார்த்தா காட்டு கருவேலா மரங்கள் தான் இருக்கும். காக்காய் கத்துறதை மட்டும் கேட்கலாம். அப்படியே எதுக்க வர்ற ஆளுங்களை பார்த்தா சும்மா முரட்டு மீசையோட கருகருன்னு பார்த்தாலே இந்திராவுக்கு பயமா இருக்கும். ரெண்டு கண்மாயி, நாலு ஊரணி, நஞ்ச புஞ்ச இதையெல்லாம் தாண்டி தான் போய் அங்கே பிலாப்பட்டியிலிருந்து தண்ணி கொண்டு வரணும். கர்ப்பஸ்திரீ பெண்களெல்லாம் கூட குடத்தை எடுத்துட்டு தண்ணிக்காக போவாங்க. கிட்டத்தட்ட மூணு மைல் தூரம் நடக்கணும் பிலாப்பட்டிக்கு. ஊரணிக்கு பக்கமாக இருக்கிறது அந்த தண்ணீர் கிணறு. ஊற ஊறத்தான் இறைக்கணும். மத்தியானம் வரைக்கும் அந்த பிலாப்பட்டிக்காரங்க மட்டும்தான் தண்ணீர் இறைச்சிக்குவாங்க. அதுக்கு மேலே தான் வெளியூர்காரங்களுக்கு விடுவாங்க. வண்டி தண்ணி, சைக்கிள் தண்ணி அதெல்லாம் இறைச்சதும் போக அப்புறம்தான் இடுப்பு குடத்துக்கு ஏழூர் பெண்களும் சும்மா இல வயசும் கிழடுமா குடங்களை வச்சுட்டு வானத்தையும் வையத்தையும் சும்மா கண்டபடி திட்டிக்கிட்டு நிற்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே அங்கே இருக்கிற மாட்டாஸ்பத்திரி தின்னதான் நிழலிடம். ஒரு பொட்டு தண்ணீர் சிந்தாமல் நடந்து ஊர் திரும்பி படியேறினா தான் இவங்களுக்கு அடுத்த நாள் முழுக்க குடிக்க தண்ணி. இவங்க தண்ணியை பிடிச்சிட்டு வரும்போது பொழுது சாஞ்சிருக்கும். முதல்ல அம்மா தான் தினமும் பிலாப்பட்டிக்கு போய் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்துச்சு. வயிற்றுல ஏதோ கட்டி வந்துச்சான். அதுல இருந்து இந்திரா தான் குடத்தை தூக்கி போறா. நாலு மாசத்துக்கு முன்னாடி ரயில் நிலையத்துல ஓரத்துல இருக்கிற வீடுகள்ல எல்லாம் பெண்கள் பேசுனது கேட்டுது. உலகம் பூரா தண்ணி இல்லைனாலும் சரி, நாள் தவறாம ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்தாவது கொண்டு வந்து ஊத்திடுறான் பாரு அப்படின்னு பேசி பேசி சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லாம் மூணு மணிக்கு வர்ற அந்த பேசஞ்சர் ரயிலை குறி வச்சு தண்ணீர் பிடிக்க ஆரம்பிச்சாங்க.
மூணு மணி ரயிலுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே பெண்கள் வந்து காத்திருக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வேப்ப ம நிலையத்தோட ரெண்டு பக்கத்துல இருக்கிற வேப்ப மரம், சிமெண்ட் பெஞ்சின் மீது எல்லாம் வந்து உக்காந்துக்கிறது. அங்கே இடம் பிடிக்கும் தகராறுகள் ரெண்டு மூணு மணி நேரம் அங்கே நடந்து ரயில் நிலையமே ஒரு இறைச்சலான சந்தக்கடை மாதிரி இருக்கும். ஊர்க்கதை, உலக கதை எல்லாம் அங்கே வரம்பு இல்லாமல் எல்லாமே பேசுனாங்க. இந்திரா இந்த நேரமெல்லாம் கனவு கண்டுட்டு இருப்பா. ஐயோ, உள்ளூர்ல எவனுக்கும் கழுத்தை நீட்டிடக்கூடாது, பிலாப்பட்டி மாதிரி தண்ணீர் இருக்கிற ஊர்ல பொண்ணு கேட்டு வர்ற மாதிரி எல்லாம் கனவு கண்டுட்டு இருப்பா. பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணீர் கொண்டு வந்த நாள்ல எல்லாம் கால் வலியோட விடிய விடிய கிடந்திருக்கா. நோவோ நோக்காடோ பொம்பளை பிலாப்பட்டி போயாகணும், தண்ணி கொண்டு வந்து சோறு பொங்கணும், குடிக்க கொடுக்கணும். இந்திரா மாதிரி அமைதியா மற்ற பெண்கள் கனவு காணாம இடம் பிடிக்க அடிதடி சண்டைகள்ல இறங்குறதும் ரயில் நிலையமே அவங்க ஆதிக்கத்துக்கும் போயிட்டு இருக்கிறத ஸ்டேஷன் மாஸ்டர் விரும்பல. ஒரு நாள் அங்க இருக்கிற சிப்பந்திகளை வச்சுட்டு வீடு வரைக்கும் விரட்டி அடிச்சிட்டார். அன்னையிலிருந்து ஒரு பொட்டு தண்ணீர் கூட ரயிலிருந்து யாரும் கொண்டு போக முடியல. அப்புறம் பாயிண்ட் மேனை வச்சு தான் பேசி இந்த ஏற்பாடு, ரயில் வரும்போது தான் உள்ளே வரணும், சத்தம் போடக்கூடாது, தண்ணீர் கொஞ்சம் தான் பிடிக்கணும் அப்படின்னு எல்லா கட்டுப்பாடுகளும் இருந்துச்சு. என்ன கட்டுப்பாடு வந்தாலும் சண்டை நாறிக்கிட்டு தான் இருந்துச்சு. எந்த சண்டை நடந்தாலும் இந்த பெண்களுக்கு ஒரு தீராத ஆச்சரியம். நம்மூர் தண்ணீரை விட வசதியான தண்ணீர் ரயில் குழாயில் வரும்போது ஏன் ரயிலில் போகிற எல்லாரும் வெள்ளை வெள்ளை பாட்டிலில் பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டு இதை குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தீராத ஆச்சரியம். சாயந்தரம் எப்பயாவது இந்திரா கடத்தெருவுக்கு போகும்போது தாக்கடை வாசல்ல பார்த்துருக்கா. இடுப்புல மல்லு வேட்டியும் தோளில் வல்ல வேட்டுமா ஒரு கிலோ ரெண்டு கிலோ மீசைகளோட கனமனமான ஆம்பளைங்க வானத்தை வில்லா வளைக்க போவதா பேசினாங்க. எல்லா நேரத்துலையும் பிலாப்பட்டிக்கு போகும்போது பெண்கள் அடுத்த வீட்டு சங்கதிகளை காது மூக்கு வச்சு பேசிக்கிட்டே போறாங்க. ஊருக்கு உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக்குற மெஷின் மட்டும் வர்ற கூரையே காணோம். இந்திரா உள்ளங்கைய வச்சு அழுத்திக்கிட்டே இருக்கா. தண்ணி சன்னமா வருது. கொடை பாதி குடம் கூட நிறையல. இன்ஜின் இருந்து ஊதல் ஒலி சத்தம் கேட்குது. ஐயோ அம்மா ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு முனகுனாலே அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்ததோ, சில நேரம் ஊதல் ஒலி வந்தாலும் புறப்பட தாமதமாகும் அப்படின்னு வேகமாக உள்ளங்கையில வச்சுட்டு குழாயை ரத்தம் வர்ற அளவுக்கு வேகமாக வச்சு அழுத்துறா. ரயில் லேசா நகர்ற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு ஊத்திட்டு குதிக்கலாம் அப்படின்னு மேலும் வேகமாக வச்சு அழுத்துறா. ரயில் வேகம் அதிகரிச்சு அந்த பிளாட்பாரத்தோட முனை வர்ற மாதிரி இருந்தது. படபடன்னு சொம்பை எடுத்து குடத்துக்குள்ள போட்டுட்டு குதிக்க போனான். அப்ப திடீர்னு முழங்கை வரைக்கும் கண்ணாடி வளையல் அணிஞ்ச ஒரு வடக்கத்தி பெண் ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளிட்டு கோபமா கத்துனா. மொழி புரியாட்டியும் தற்கொலை பண்ணிக்குவா பார்த்த அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
சின்ன ஆட்டை பிடிச்சிட்டு கணக்கு போட்டிருந்த ஐயா காலார கடத்தெருவுக்கு போனும்போது சின்னவ வேகமா ஓடி வந்து சொல்றா, ரயில் போயிருச்சு அக்கா இன்னும் வரல ஐயா அப்படின்னு. ஐயா ரொம்ப சாதாரணமா, எங்காவது வாய் இழந்துகிட்டு இருப்பா, போய் நல்லா பாருலே, நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்லுச்சு அப்படின்னு வேகமா பதட்டத்தோட வீடு வந்தவங்க கிட்ட அம்மா படபடன்னு சொல்றா, ஓடுங்க ஓடுங்க அந்த ரயிலை புடிங்க, என் மக அதுலதான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷன்ல போய் புடிங்க அப்படின்னு கத்துறா. அண்ணன் வீடு தம்பி வீடு மச்சின வீடு இருந்தாலும் ஆளுக வேகமா ஓடி வர்றாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்ததும் வேட்டிகளை மட்டிச்சு கட்டிட்டு மெயின் ரோட்டுக்கு வேகமா ஓடுறாங்க. ரெண்டு பஸ்ஸு போய் மூணாவது த ராமநாதபுரம் போற பஸ்ஸுல ஏறி கண்டக்டர்கிட்ட, டேய் பேசஞ்சர் ரயில போய் புடிப்பா வேகமா போப்பா அப்படின்னு கத்துறாங்க. டிக்கெட் கொடுக்கறதுல மும்முரமா இருந்த கண்டக்டரு அதை சாதாரண முறையில கேட்டுக்கிட்டு பதறாம இருக்க, ஐயாவோட மைத்துனர் வேகமா, ஏயா பொண்ணு ரயிலோட போயிருச்சுன்னு நாங்க ஈரக்குலைய புடிச்சுக்கிட்டு கத்துறோம், சினுங்காம கேட்டுக்கிட்டு நிக்கிறீரு, டிரைவர்கிட்ட சொல்லுமையா வேகமா ஓட்ட சொல்லியா அப்படின்னு. இதுக்குடா வம்பு இவங்களோட விவகாரம் அப்படின்னு, அண்ணே வேகமா போங்கண்ணே அப்படின்னு ஒப்புக்கு சொல்லிட்டு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க விரட்டி அடிச்சுக்கிட்டு ராமநாதபுரம் ரயில் நிலையத்துக்கு போனா ஒரு ஈ எறும்பு கூட இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் குடத்தோட இங்க ஒரு பொண்ணு இறங்குச்சா அப்படின்னு கேட்டா யாருமே பார்க்கலன்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, டிக்கெட் இல்லை இல்லை அதனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும் ஐயா அப்படிங்கிறாங்க. ரயில் நிலையத்துக்கு வெளியே வந்து auto stand, rickshaw stand, cycle கடை, பேக்கரி எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, குடத்தோட ஒரு பொண்ணு இந்த பக்கமா போச்சா அப்படின்னு. ராமநாதபுரம் வடக்கு தெருவில், அத்தை வண்டிக்கார தெருவில், சின்னம்மா வீடு, தெரிஞ்ச வீடு, அறிஞ்ச வீடு பூராவும் தேடிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. ஒருத்தர் வந்து நம்பிக்கையை அப்பையும் சொல்றாரு, புள்ளட்ட காசு இருக்காது, இங்க தானியா நிக்கணும், நம்ம ஊருக்கு யாராவது வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டு நிற்கும் அப்படின்னு மறுபடியும் பால் கடை பழக்கடைன்னு ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலிச்சு பார்த்துட்டு அசதியும் கவலையுமோட எல்லாரும் ஊருக்கு திரும்புறாங்க. வீட்டு வாசல்ல இவங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த கூட்டத்துல ஒருவர், அட மெட்ராஸ்கோ போயிருச்சோ என்னமோ புள்ள அப்படின்னு சந்தேகத்தை எழுப்ப, உன் கழுத்தை கடிச்சு மின்னு புடுவன், பேசாம இரு அப்படின்னு ஐயா ஒரு கத்து கத்துறாரு. ஐயா கூட போயிட்டு திரும்பின ஆள்ல ஒருத்தர் கவலையா சொல்றாரு, நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கணும், எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாம நிக்கு நிக்குதான்னு அப்படின்னு சொல்றாரு. அம்மாக்கு இந்த பேச்சுகளை எல்லாம் கேட்டு குமட்டலும் மயக்கமுமா இருக்குது. இந்த கூட்டத்துல யாருமே எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமிக்கிட்டோம். வாயில முந்தானைய அழுத்திக்கிட்டு அவ சொல்றா, என் புள்ள எந்த ஒரு தண்டவாளத்துல விழுந்து கிடக்கோ அப்படின்னு அடக்க முடியாம அவ அழ ஆரம்பிச்சுட்டா. ஆவேசம் வந்த மாதிரி ரயில் நிலையத்துக்கு ஓடுறா ஓடுறா ஓடுறா, வேகமா அம்மா ஓடுறா. பின்னாலேயே ஐயா ஓடி வர, அதுக்கு பின்னாடி ஊர் சனம் மொத்தமும் ஓடி வருது. பொழுது இருட்டிட்டு வந்துச்சு. அம்மா தண்டவாளத்துக்கு மேலேயே ஓரத்துல ஓடுறா, ஓடிட்டே இருக்கா. பத்தடி தூரம் ஓடுனதையும் அம்மாவை பிடிச்சு ஐயா நிறுத்திட்டு கூந்து பாக்குறாரு. தூரத்துல ஒரு உருவம் தெரிஞ்சுது. நெருங்க நெருங்க அம்மா தான் முதல்ல கத்துறா, அந்தா இந்திரா வருது அப்படின்னு. இடுப்புல தண்ணீர் குடத்தோட இந்திரா கூட்டத்துக்கு பக்கத்துல அப்படியே நடந்து வர்றா. அம்மாவுக்கு பூரிப்புலையோ விம்மிக்கிட்டு போய் அந்த குடத்தை வாங்குறா. நிற குடம் சொட்டு தண்ணி சிந்தாம கொண்டு வந்து சேர்த்திட்டு மக வந்து சேர்ந்ததுல மலர்ந்து போய் ஐயா கேக்குறாரு, பைய மகளை இதையே சுமந்துக்கிட்டா வரணும் இத்தனை மைலுக்கும் அப்படின்னு இந்திரா சொல்றா. ஆ நாளைக்கு வரைக்கும் குடிக்க எங்க போறது? ரொம்ப அழகாக ஒரு தண்ணீர் பஞ்சமுள்ள ஊர்ல அவங்க தண்ணீருக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த இயல்பான மக்களுடைய பார்வையிலிருந்து ரொம்ப அழகாக கந்தர்வன் அவர்கள் இந்த சிறுகதையில சொல்லியிருப்பாரு. நீங்களும் கதையை வாசித்து பாருங்கள். அடுத்த வாரம் வேறு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.